கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேச மக்கள் முன்னணியின் தலைவர் மீதா பாண்டியன் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியினோட ஒருங்கிணைப்பாக இருக்கக்கூடிய seeman அவர்கள் என்னுடைய எதிரி திராவிடம் தான் சொல்லிட்டு பல மேடைகளை பேசியிருந்தாங்க. குறிப்பாக நம்ம பேசியிருந்தது கூட நம்ம பல்வேறு விவாதங்களை கூட கண்டிச்சிருக்கோம். தற்போது vijay அவர்களுடைய கட்சி வருகைக்கு பின்பாக தொடர்ந்து vijay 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 நீ லாரியில் அடிப்படை சாக போகிற, தமிழக வெற்றி கழகம்னு நீ வச்சிருக்க, உலகம் முழுவதும் உனக்கு ரசிகர் இருக்காங்களே, உலக வெற்றி கழகம்னு வைக்கலாம் என்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்கிறது. vijay அவர்கள் கூட சைலண்ட் சம்பவமாக கூட விமர்சனங்களை நியாயமான முறையில் கடந்து போங்க, எந்த தனிநபர் மீதும் வைக்காதீங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட சொல்லியிருக்காங்க. இந்த vijay விசஸ் சீமான்ற அரசியல் நம்ம எப்படிங்க சார் பார்க்கலாம்?
முதலில் தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல் கட்சி தமிழக வெற்றி கழகம் ஒரு பெருந்திரளான இளைஞர் கூட்டத்தை தன்னுடைய ரசிகர்களை ஒரு அமைப்பாக அடையாளத்தோடு திரட்டி இருக்கிற ஒரு முதல் நிகழ்ச்சி விக்கிரவாண்டியில் நடந்த அந்த மாநாடு. அது பல அடையாளங்களை முன்னிறுத்தி இருக்கிறது. முதல்ல செப்டம்பர் பதினேழு பெரியார் திடலுக்கு போய் மாலை போட்ட உடனேயே seeman அடி வயிற்றுல கலக்கிடுச்சு. அவரை எதையெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணுறாரோ அங்கே கை வைக்கிற விஷயங்கள் இது பூராமே. அவர் திராவிட எதிர்ப்புன்னு சொல்கிறாருன்னா அது வெறும் திமுக என்கிற கட்சி எதிர்ப்பாக இருக்குது, அரசியல் எதிர்ப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தப்பு. பெரியாரை ஆதரித்து தொடங்கிய அவருடைய வாழ்க்கை, பொது வாழ்க்கை, பெரியாரை வந்து உசிலம்பட்டியில் உக்காந்துக்கிட்டு திக்க திட்டுறது இருக்குல்ல, அங்கே இருக்கிற மூக்கையா தேவரை ஒஸ்தியாக பேசணும்னா பேசலாம், முத்துராமலிங்க தேவரை ஒஸ்தியாக பேசணும்னா பேசலாம். அங்கே உக்காந்துக்கிட்டு சின்ன வயசில் பொண்டாட்டி கட்டினவெல்லாம் பெரியாரா அப்படின்னு பேசின அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அந்த அரசியலை செய்து கொண்டிருந்த சீமானுக்கு என்ன அடி அப்படின்னா, வெற்றி கழக மாநாட்டில் பெரியாருடைய படம் இருக்குது, அம்பேத்கருடைய படம் இருக்குது. பெரியார் அம்பேத்கருடைய படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே அது பிஜேபி எதிர்ப்பு அடையாளத்தையும் கொண்டிருக்குன்னு அர்த்தம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வார்த்தையை முன்னாடி வச்சிடுறாங்க. அதோடு மட்டும் இல்லை, பிளவுவாத அரசியல், பிளவுவாத கட்சி அப்படின்னு சீம விஜயை சொல்லுவது என்பது பாரதிய ஜனதா தான் சொல்கிறான்றது தெளிவாக வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம் இது. அவன் பா பாசிசமாக பாயாசமான்னு கேட்டதுனால, அவன் திராவிடமும் தேசியமும் ரெண்டு கண்கள்னு சொன்னதுனால இந்த ரெண்டையும் எடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா புரட்சியாளர்கள் பெரிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா இவன் பாசிசமாக பாயாசமான்னு கேட்டுட்டான், பாசிசம்னா இவனுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு பக்கம் வகுப்பெடுக்கிறாங்க.
இடதுசாரி தோழர்கள், நண்பர்கள், என் நண்பர்களே நிறைய பேர் வகுப்பெடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திராவிடமும் தேசியமும் என்னுடைய ரெண்டு கண்கள்னு சொன்ன உடனே திராவிடம் என்கிற கான்செப்டை எதிர்த்து தான் சீமான அரசியல் பண்ணிகிட்ருக்கான். என்ன சொல்லப்போனால் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது கூட திமுகவுக்கு எதிராக தான் சீமான அரசியல் பண்ணாப்புல. ஏனென்றால் திராவிடம் என்கிற கருத்தியலை, ஏதோ ஒரு கருத்தியலை அவங்க முன்வைக்கிறாங்க. திராவிடம் என்கிற கருத்தியலை பெரியார் இயக்கம் முன்வைப்பது என்பது வேற, இது வாக்கு வங்கி அரசியலுக்கான அமைப்பு திமுக. அந்த கருத்தியலை நாங்கள் மோதுகிறோம். அவங்க திராவிட மாடல்னு எதை சொல்கிறாங்க, சாதி ஒழிப்ப, சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு உரிமை, பெண்களுக்கான சில சலுகைகள், அவங்கள படிக்க வைக்கிறது சொல்லுவாங்க இல்லையா, படிப்பை மறுப்பது பார்ப்பனியம், படிப்பை கொடுப்பது திராவிடம்னுவாங்க. இதையெல்லாம் அவங்க திராவிட மாடல்னு கருதுகிறாங்க. இவர் ஊழலை எடுத்துக்கிட்டு அது திராவிட மாடல்னு சொல்லுவார் சீமான். நீங்கள் இந்தியா முழுக்க போனீங்கன்னா இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடியினுடைய கோடிக்கணக்கான கோடி ஊழலை பற்றி சீமான் வாய் திறக்கிறது இல்லை. இருக்குது, சிஏஜி அறிக்கையே இருக்குது, அஃபீஷியலான அறிக்கைகளே சொல்லிருச்சு, நீ போபர்ஸ் ஊழல் இருக்குது அப்படின்னு கடந்த அரசுகளை சொல்கிற மாதிரி. இப்போ இந்த புதுசாக எடுத்துக்கோங்களேன், ஒரு அறுபதா அறுநூறு கோடியோ என்னமோ தான் செலவு வந்தே பாரத் ரயிலுக்கான பெட்டிகள் தயாரிப்பது. ஐசிஎஃப் தான் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. இந்தியாவினுடைய ஐசிஎஃப்ன்றது கோச்சு ஃபேக்ட்ரி. இப்போ அது வெளிநாட்டு கம்பெனிக்கு கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட டபுள் மடங்கு ஏலத்தில் டபுள் மடங்கு கான்ட்ராக்டாக அவன் கொடுத்துருக்கான் வெளிநாட்டு கம்பெனிக்கு. இதுவரை ஐசிஎஃப் தான் தயாரிச்சுட்டு இருந்துச்சு. வெளிநாடுகளில் இருக்கிற ரயில்வே தேவைப்படுகிறவனே வந்து ஐசிஎஃப்ட்ட ஆர்டர் கொடுக்குறான். ஆனால் மோடி எங்கே ஆர்டர் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு கொடுக்குறான். அப்போ அதில் ஊழலே இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியுமா? ஒவ்வொரு வருஷமும் வெளிநாட்டிலேருந்து, பிரான்ஸ்லேருந்து, பல இடங்கள்லேருந்து விமானங்கள் இறக்குமதி ஆகிட்டுருக்கு. ஊழல் இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியுமா? இப்படி எடுத்தோம்னா நிறைய இருக்குது. ஊழல் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இந்திய ஒன்றிய அரசு தொடங்கி அனைத்து மாநில அரசுகளும் ஊழல் அற்ற அரசுகள்னு ஒரு அரசு கூட கிடையாது முதல்ல. அப்போ ஊழல் என்பதை மட்டும் அஜெண்டாவாக வச்சுட்டு நீங்கள் இயக்கம் நடத்துகிறதா இயக்கம் நடத்தலாம். கீழ்மட்ட ஊழல், மேல்மட்ட ஊழல். கீழ்மட்ட ஊழல் என்பது விஏஓ வாங்குகிற அந்த இரநூறுவா முந்நூறுரூவா காசு. மேல்மட்ட ஊழல் என்பது ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு அடிக்கக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் இவங்களுடைய கொள்ளை. இதற்கு எதிராக நிச்சயமாக என்னைக்காவது ஒரு நாள் இயக்கம் வெடிக்கும் மக்கள் மத்தியில். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்தியா ஒன்றிய அரசாக உட்கார்ந்திருக்கிற ஒரு பாசிச பாஜக தமிழ்நாட்டு உரிமைகளை மறுக்கிறது, தமிழ்நாட்டு மொழியை மறுக்கிறது, தமிழ்நாட்டுடைய கல்வி உரிமையை மறுக்குது, அதனுடைய மாநில அதிகாரத்தை மறுக்குது.
ஜிஎஸ்டி என்கிற பேரில் மாநிலம் வரி வசூலிக்கக்கூடிய உரிமையை மறிக்குது. மக்கள்கிட்ட ஜிஎஸ்டி வசூல் பண்ணி அவங்க வண்டி வச்சுக்கிறான், ஊபிக்கு கொடுக்குறான், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்றான். இது எதுவும் seeman கண்ணுக்கு தெரியலை, இது எதுவும் தெரியலை. திமுக மட்டும்தான் தெரியுது. ஆட்சியில் இல்லாத பொழுதும் திமுக தான், ஆட்சியில் இருக்கும் பொழுதும் திமுக தான். இப்போ மூணு வருஷம் திமுக பற்றி பேசினா கூட நான் ஓகேன்றுவேன். ஏன்னா பிரச்சனைகள் அடிப்படையில் பேசுகிறாரு, ஆளுங்கட்சியாக இருக்குது அதனால் பேசுகிறாரு. இப்போ விஜய் அதை தான் சொல்கிறாரு. விஜய் என்ன சொல்கிறாரு? பிளவுவாத கட்சியினுடைய ஆட்சி திராவிட மாடல்ன்ற பேரில் இவங்க பண்ணக்கூடியது. ஆட்சியில் இருப்பவர்களை விமர்சிக்கிற அரசியல் அணுகுமுறை என்பது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானது. மத்தியில் இருக்கிற பாஜகவையும் மாநிலத்தில் இருக்கிற திமுகவையும் எதிர்ப்பது என்பது அடுத்த தேர்தலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு பொதுவானது. ஆனால் வருங்காலத்தினுடைய எதிர்ப எதிர்காலத்தினுடைய வெளிச்சத்தை எதிர்பார்க்கிறவன் அரசியல் ரீதியாக யோசிப்பான். பிரதானமாக இங்கே யார் முதன்மை எதிரி யார்? அதை கூட விஜய் தெளிவாக சொல்கிறாப்புல. இந்த முதல் முதன்மை எதிரி பிளவுவாத சக்திகள், அரசியல் எதிரி திமுகன்றாங்க. போட்டியாளர்களாக தான் கருதுறாங்க.
இந்த மாதிரி ரெண்டு எதிரியே தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. seeman எது வாண்டடாக தொடர்ந்து பேசிக்கிறேன்.
என் தம்பி வர்றான், என் தம்பியை நானும் கூட்டணி வைப்போம், என் தம்பி அதெல்லாம் நான் சொன்னால் கேட்டுக்கிடுவான், அதான் அதெல்லாம் நான் சொன்னேன்னா தம்பி கேட்டுக்கிடுவான். இந்த டயலாக் பேசிகிட்டு இருந்த சீமானுக்கு செப்டம்பர் பதினேழு மூஞ்சியில் அடிச்சிச்சு. பெரியார் சிலைக்கு போய் அவர் மாலை போட்டார். ஆஹா, இவன் சொல்கிற இடம் வேறையாக இருக்குது, பாதை வேறையாக இருக்குது. அப்பயே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் அடக்கிக்கிட்டு மாநாடு வரட்டும் பார்ப்போம். அதெல்லாம் தம்பியை கூட்டணிலாம் வச்சுருவாங்க. நம்மளாக போய் கேட்குறது தம்பியே கேட்பாப்புல கூட்டணி வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ பெரிய சக்தி, தம்பி எவ்வளோ பெரிய சக்தியை திரட்டிட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பக்கத்து வீட்டு பங்காளிகிட்ட பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். மாநாட்டினுடைய தீர்மானங்கள், மாநாட்டினுடைய அடையாளங்கள், மாநாட்டினுடைய முழக்கங்கள், இது ஏதோ கொள்கைக்கே ஒரு வாழ்கிற மாதிரியும் seeman வந்து கொள்கைக்கே வாழ்கிற மாதிரி அப்படி ஒரு ஒரு இது பண்ணிக்கிட்டு அரசியல் ரீதியாக நீ கொள்கைக்கு வாழ்கிறவனாக இருந்தால் தேசியம்னா என்னன்னு கற்றுக்கிட்டு இருப்ப. இங்கே இன உரிமையும் மொழி உரிமைக்கான இயக்கங்கள் காலகாலமாக இருக்குது இந்த மண்ணில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கட்டாய இந்தி கல்விக்கு எதிராக மறைமலை அடிகளார், சோமசுந்தர பாரதியார், பெரியார் மூணு பேர் மேடையில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு தமிழருக்கேன்னாங்க. ஒரே ஒரு இந்தி திணிப்புக்கு எதிராக. இன்றைக்கி மார்க்கெட் முழுவதும் ஹோல்சேல் மார்க்கெட்டு, ரீட்டைல் மார்க்கெட் பூரா மார்வாடி சேட்டுகள் கையில் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய மார்க்கெட் முழுவதும் ஹோல்சேல் மார்க்கெட்டும் ரீட்டைல் மார்க்கெட்டும் மொத்த வியாபாரமும் சில்லறை வியாபாரமும் யார்கிட்ட இருக்குன்னு சொன்னால், ஒரு காலத்தில் நாடார்கள் கையிலையும் செட்டியார்கள் கையிலையும் இருந்துச்சு. இன்றைக்கி மார்வாடி சேட்டுகள் கையில் இருக்குது, குஜராத்திகள் கையில் இருக்குது. அதற்கு எதிராக இயக்கம் நடத்துவதற்கு சீமானுக்கு துப்பில்லை.
சீமானுக்கு துப்பு இல்லை, அதற்கு எதிராக இயக்கம் நடத்தணும். வியாபாரம் பறி போயிருக்கு, குடியிருப்புகள் பறி போகுது, வச்சிருக்கிற காசை வச்சுட்டு இங்கே இருக்கிற இடங்களை எல்லாம் வளைச்சு போட்டுக்கிட்டு இருக்கான்.
இல்லை, கண்டிச்சு பேசுகிறாரே பல்வேறு இடங்கள்ல.
இயக்கம் என்ன செய்கிறார்? நீ கண்டித்து பேசி என்ன சொல்கிற? கடைசியாக என்ன சொல்கிற? நான் ஆட்சிக்கு வந்தாங்கிற. இதை தான் நேற்று அதிமுக சொல்லுது, திமுக சொல்லுது, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன். நீ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ என்ன செய்வ? அதான் கேள்வி. அப்போ ஒன்றுமே தடுக்க மாட்டியா? அணையெல்லாம் உடைஞ்சு வெள்ளம் போகும்பொழுது நான் புதுசாக வந்து அணை கட்டுவேன் அப்படின்னு சொல்லுவியா? அரசியல்னா என்ன? அரசியல் நீ மேடையில் வேகமாக உட்காந்துக்கிட்டு அப்படின்றிய, அதுவும் அரசியல்? இல்லை கிறுக்க மாதிரி தண்ணி அடிச்சுட்டு பேசுகிறது அரசியல் இல்லை. இல்லை, என்னுடைய ஜனங்களுக்கு சரியாக நீ வழிகாட்டணும்ல. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு சரியான தலைமையாக நீ வழிகாட்டணுமா இல்லையா? வந்த வெள்ளம் போன வெள்ளத்தை இருந்த வெள்ளத்தை தள்ளுதுன்ற மாதிரி உன்கிட்ட வர்றான் போகிறான் வர்றான் போகிறான், வருகிற எண்ணிக்கையும் போகிற எண்ணிக்கையும் ஒரே மாதிரி இருக்குது. நாம் தமிழர் என்கிற கட்சி சில்லு சில்லா சில்லு சில்லா உடஞ்சிக்கிட்டு இருக்கு. உன்னுடைய சொந்த வாழ்க்கையை பர்சனல் ப்ராப்ளங்களை வச்சு பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. அதற்கு நிறைய ஆட்கள் இருக்கலாம், தலைவர்கள் இருக்கலாம். அப்படி ஒரு மேடையோ அப்படி ஒரு யூடியூப் சேனல் கூட எனக்கு தேவையில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக நீ மிஸ்கைட் பண்ணுற, தமிழ்நாட்டு இளைஞர்களை நீ தவறாக வழிநடத்துகிறாய். அதை நான் சொல்கிறேன்.
கொள்கை ரீதியாக தான் நான் இளைஞர்களை திரட்டி வச்சிருக்கேன். விஜய் அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு ரசிகர் மன்றம், விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்னு சொல்றாரு.
கொள்கை ரீதியாக திராவிட இயக்க எதிர்ப்பு பேசினேன். ஓன்ட்ட வளர்ந்த ராஜீவ்காந்தி எங்கே போனார்? ஓன்ட்ட வளர்ந்த கல்யாண சுந்தரம் எங்கே போனார்? ஓன்ட்ட வளர்ந்துருக்கிற காளியம்மா எங்கே போக போகிறாங்க? ஒன்று திமுக போவாங்க, அண்ணா திமுக போவாங்க, பிஜேபி போவாங்க, எந்த கட்சியும் வித்தியாசம் இல்லாமல் போவாங்க. அப்படின்னா நீ என்ன வளர்த்த, என்ன கொள்கை வளர்த்த, கோட்பாடை வளர்த்த? நீ நீ வந்து சிங்கிள் ஃபிகர். நீ வந்து அந்த சாகச அரசியல் இருக்கு இல்லையா, உன்னை வழிபடுற மாதிரி உன்னை முன்னிறுத்தணும். திரைப்படங்களில் ஒருத்தர் நூறு பேர் அடிக்கிற மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் பண்ணிடுவேன், ஜெயிலை உடைச்சிருவேன், அவனை இந்த அணையை என்ன அணையை மேட்டூர் அணையை உடைச்சி தூள் தூளாக்கிடுவேன் அப்படின்னு ஹீரோ மாதிரி, சினிமா ஹீரோ மாதிரி பேசிகிட்டு இருக்கிய ஒழிய, இப்போ சினிமா ஹீரோவாக ஒருத்தன் ஆட்சிக்கே வந்துட்டான், அது அரசியலுக்கு வந்தாச்சு. நீ சினிமா ஹீரோ இல்லை, சினிமாவில் நடித்தாள் இயக்குனர், முகம் கொஞ்சம் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது உன் முகம். ஆனால் விஜயோட முகம் சிறு பிள்ளைகள் வர தெரியுது, சிறு பிள்ளைகள் வர தெரியுது. விஜயை பற்றி இளைஞர்கள், விஜயகாந்துக்கு இப்படி ஒரு கூட்டம் கூடி அது ஒரு அரசியல் சக்தியாக மாறியதோ, ரசிகர்கள் நற்பணி மன்றமாக இருந்து அரசியல் சக்தியாக மாறியதோ, அதே போல் விஜயினுடைய ரசிகர்கள் நற்பணி மன்றமாக இருந்து இன்றைக்கி ஒரு அரசியல் சக்தியாக மாறலாம், மாறிக்கிட்டு இருக்காங்க.
வர்ற தேர்தலை நோக்கி அவங்க இயங்கணும். இயங்கும் பொழுது அவர்களும் வந்து மாவட்ட கிளைகள், வட்டார கிளைகள்னு மாறுவாங்க. ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறுவாங்க. மாறும் பொழுது என்ன கொள்கை பேச போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, vijay பேசுகிற கொள்கையை விஜய்க்கே தெரியாது. நீங்கள் அந்த மேடையில் பார்த்துருப்பீங்க. சில விஷயம் அவர் ஓனாக பேசுவார், சில விஷயம் பேப்பரை பார்த்து வாசிப்பார். திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படின்றத ஒரு பேப்பரை பார்த்து சொன்ன செய்தி. அது விரிவாக அவர் புரிஞ்சிருக்காரா இல்லையான்றது வருங்காலம் தான் தீர்மானிக்கணும். வெயிட் அண்ட் சீ தான் நம்மளை பொறுத்தளவு. உடனே பிஜேபியினுடைய சி டீம், vijay வந்து C team, Vijay B team அப்படின்னு டீம் போட்டு திமுகவை விமர்சித்த ஒரே காரணத்திற்காக பாசிசமா பாயாசமான்னு கேட்டது இருக்குல்ல, அவன் பாசிசம்னா நீ என்னன்னு திமுக அரசை பார்த்து அவன் கேட்குறான். அவன் பாசிசம் அப்படின்னா நீ என்ன, நீ அதே வேலையை செய்றிய, அதே அட்ராசிட்டி நடக்குதே அப்படின்னு சொல்கிறத நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும். உடனே பாசிசத்தை அவன் பாயாசம்னு சொல்லிட்டான் அப்படின்னு இடதுசாரி நண்பர்கள் குதிக்கிறாங்க. Wait and see.
Vijay அவர்களுடைய வருகை seeman அவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திராவிட கட்சிகள் மேலே இருக்கிற அதிருப்தி தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுலேருந்து மாறி மாதிரி ஆட்சிக்கு வந்து உக்காந்துருக்கிறவங்க அண்ணாதுரை, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஊடால ஓபிஎஸ், இடையில எடப்பாடி பழனிசாமி, இப்போ stalin, அடுத்து உதயநிதி, அதுக்கு அடுத்து உதயநிதியினுடைய மகன், இப்படி ஒரு வரிசை இருக்குது. இதன் மீது அதிருப்தி அடைகிற இளைஞர்கள், இந்த கரப்டிவ் சிஸ்டத்தின் மீது கோபம் அடையக்கூடிய இளைஞர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்க மாட்டேன்றாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக அவனுக்கு ஒரு அறிவு இருக்குது. இந்த அரசியல் மேலே அவனுக்கு ஒரு அதிருப்தியும் விமர்சனமும் இருக்குது இருக்குது எல்லாருக்குமே இருக்குது. அந்த விமர்சனம் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வராதான்னு காத்திருந்த பொழுது தான் விஜயகாந்த் வர்றார். விஜயகாந்த் எப்போ அடிபடுறாருன்னா அதிமுகவோட கூட்டணிக்கு போனோன்னு அடிபடுறாரு. நீ எதை எதிர்த்து மாற்று சக்தின்னு சொன்னியோ அதோடையே நீ கூட்டணிக்கு போனேன்னா நீ என்ன மாற்று சக்தி? பாஜகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுகவோடையும் கூட்டணி வச்சுச்சு, அதிமுகவோடையும் கூட்டணி வச்சுச்சு, யாரோட வேணாலும் கூட்டணி வைக்கணும்னா நீ என்ன மாற்று சக்தி இங்கே? நீயும் வழக்கமான சக்தி தான். இப்போ vijay வெளியே வந்திருக்கிறது என்பது தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்துக்கு பிறகு அவர் சொல்கிறார் இல்லையா, எல்லா தொகுதியிலும் ஆட்களை நிறுத்தி அவர்களுடைய சொந்த பணத்தில் வேலை செய்ய வச்சு இவருடைய முழக்கங்களுக்காக கொஞ்சம் ஓட்டும் அவங்களுடைய சொந்த செல்வாக்கில் பல ஓட்டும் பெற்று ஒரு எட்டு சதவீதம் வரை வந்திருக்கிறாரா? எட்டா எட்டு சதவீதம் வந்திருக்காரா?
எட்டு எட்டு சதவீதம்.
இனி அந்த ஓட்டு என்பது சீமானை நோக்கி போகாது. ஏன் அப்படின்னா புதியதாக இன்னொரு அரசியல் சக்தி வந்துருச்சு. அதிமுகவுக்கு இனி புதிய மரியாதை என்பது ஒன்று கிடையாது. அது மரியாதையை இழந்த கட்சியாக மாறிடுச்சு. அந்த இடத்துல இப்போ விஜயகாந்த் vijay வந்து உட்கார்றாரு.
புதிய இளைஞர்கள், சரி புதுசாக வர்றவனுக்கு ஓட்டு போட்டு பார்ப்போமே, பழைய ஆள் இருந்தாலும் வாய்ச்சாவடால் அடிக்கிறதுலே இருக்கான் seeman, சுக்குநூறாக அவன் கட்சி கோடிக்கணக்கான ரூபாய் அடிக்கிறான், நல்லா லட்சாதிபதி மாதிரி வாழ்கிறான், சொகுசு காரில் தான் பயணம் பண்ணுறான், என்ன அப்பப்போ சினிமா வசனம் மாதிரி என்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, வீடியோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஒரு மாதிரி இன்னொரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்குது அவங்கள பொறுத்தளவு. அவன் என்ன பேசினாலும், பொம்பளைங்களை கேவலமாக பேசினாலும் முன்னாடி உட்காந்து ஒரு கூட்டம் கை தட்டுது பாருங்கள். எனக்கு seeman மேலே கோபம் இல்லை. seeman என்ன பேசினாலும் முன்னாடி உட்காந்து கை தட்டுறான்னா, காளியம்மாவா அவள் கிடக்கிறா, அவளுக்கு நீ என்ன செஞ்ச, அவ இவ அப்படின்னு மேடையில் எந்த மரியாதையும் பெண்களுக்குரிய மரியாதையும் இல்லாமல் பேசக்கூடிய seeman பேச்சுக்கு கைதட்டக்கூடிய முட்டாள் ஜனங்களாக இளைஞர்களை மாற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு புதிய வகை முட்டாள்கள், பழைய வகை முட்டாள்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, புதிய வகை முட்டாள்களாக மாற்றிக்கிட்டு இருக்கான். இனி அந்த வாக்கு வங்கி என்பது உடையும், செதறும். யாரை நோக்கி போகும்? திமுக நோக்கிமா போகும்? பிஜேபியை நோக்கி போக இருந்த அந்த வாக்கு வங்கி விஜயை நோக்கி திரும்பும். அப்போ சீமானத்தை இருக்கிற வாக்கு வங்கி வெளியேறது மட்டும் இல்லை, புதிய இளைஞர்கள் சீமானை நோக்கி வருவது என்பது இனிமே தடையாக மாறும். அப்போ அவங்க யாரை நோக்கி போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயை நோக்கி போவாங்க. vijay ஏதாவது கொள்கை கோட்பாடு உள்ள ஒரு மாடலாக, ஒரு முன்மாதிரியாக இதுவரை அவர் இயங்கியிருக்கிறாரா என்றால் இல்லை. இந்த மாநாட்டில் அவர் பேசியிருக்கிற செய்திகள் என்பது அவர் ஊழலுக்கு எதிரானவர்னு சொல்கிறார். அவரை பொறுத்தளவு முதன்மை எதிரி என சொல்லக்கூடிய பாஜகவுக்கு எதிராக அவர் நிற்க வேண்டும். அரசியல் போட்டியாளர், அரசியல் எதிரின்னு திமுகவை கருதுனீங்கன்னா அதை நீங்கள் எலெக்ஷனில் பார்த்துக்கணும். அது எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது. மக்கள் பிரச்சனை வருதா, வா களத்துக்கு வா, நாங்கள் களத்துக்கு தான் வர்றோம். தான் நேற்று ஏர்போர்ட்டில் நிலம் எடுத்த சின்ன உடைப்பு மக்களுக்கு நிலத்தையும் வீட்டையும் கொடு அவனுக்கு அப்படின்னு கேட்குறோம். மக்கள் பிரச்சனைக்கு வீதிக்கு வா, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மக்கள் பிரச்சனைக்கு வீதிக்கு வந்தால் நீ அடையாளமாகும். நீ என்னவா மாறப்போகிற என்பது உன்னுடைய செயல்பாடோடு சம்மந்தப்பட்டது. அந்த அடிப்படையில் vijay நீ பார்த்தீங்கன்னா தெரியும், seeman ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கீழே வரமாட்டார். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், கலர் கலராக போஸ்டர் இருக்கும், தமிழ் அங்கங்கே ஒட்டுவாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் இவர் ஒத்தாள் மட்டும்தான் நின்று பேசுவார். முன்னாடி கேமரா இருக்கும், பின்னாடியும் கேமரா இருக்கும். புடனியை ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு கேமரா இருக்கும் ஆடியன்ஸோட. இந்த பந்தா செட்டப்போடு தான் நீ இருப்ப. இது ஒரு திரைப்பட நடிகன் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற செட்டப். அப்படி ஒரு சூப்பர் சினிமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பூரா பயன்படுத்தின ஒரு ஆளாக vijay இன்னைக்கு முன்னாடி வந்தாச்சு.
அந்த விஜய் நடத்திய மாநாட்டுக்கு கோடிக்கணக்கான படம் பணம் விஜயினுடைய பணமா இல்லை யார் கொடுக்குறா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. உனக்கு யார் கொடுத்துக்கிட்டு இருந்தான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. நீ பிஜேபிகிட்ட வாங்கினேன்ற செய்தி வெளியே வந்துருச்சு, அதிமுக வாங்கினேன்ற செய்தி வெளியே வந்துருச்சு. ஈழத்தமிழர்கள் அப்பாவியாக இன்னும் இழிச்சவாத்தனமாக உனக்கு அனுப்பிட்டு இருக்கான் பாரு சில கிறுக்கு பயலுக. அந்த பணம் மட்டுமே போதாது நீ அரசியல் செய்வதற்கு. நீ பிஜேபியிடமும் அதிமுகவிடமும் பணம் வாங்கினேன்றதை வெளியே வந்த ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஓ ஆள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்படிலாம் வேட்பாளரை வந்து அதிமுக எதிராக பலவீனமான வேட்பாளர்களை நிறுத்தினார் சீமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். விஜய் இனிமே என்ன செய்ய போகிறார் என்பது தான் வெளி உலகத்துக்கான புதிய செய்தி. புது ஆளை பார்த்தோம்னா பழைய ஆளை விட புது ஆள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும். அதனால் விஜயை நோக்கி இளைஞர்களுடைய வாக்கு திரும்பும். திமுக அதிருப்தி வாக்குகள். ஆனால் திமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, அண்ணா திமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. இங்கே வாக்கு வங்கி இல்லாத கட்சிகள்னு சொன்னீங்கன்னா பாஜக, காங்கிரஸ்க்கு ரொம்ப சொற்பமாக இருக்குது. திமுக அண்ணா திமுகவோட கூட்டணி இல்லைன்னா காங்கிரஸ் கூட இங்கே ஜெயிக்க முடியாது. ஆக திமுகவிற்கும் அண்ணா திமுகவுக்கும் வாக்கு வங்கி இருக்கிறது. அண்ணா திமுகவின் வாக்கு வங்கி எங்கே போக போகுது என்பது தான் வருங்காலத்தில் பிரச்சனையான விஷயம். seeman விஜயை எதிர்பார்த்தது என்பது வெளியே வந்தோடனே அண்ணேன்னு ஓடியாந்து கட்டி பிடிச்சி நம்ம ரெண்டு பேர் தானே கூட்டணின்னு சொல்லிடுவான் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. அவன் தெளிவாக சொல்லிட்டான், நான் கைகாலை முறுக்கி கொண்டு கொண்டு பேச தயாராக அப்படின்னா யாரை சொன்னான்? சீமானை தான் சொன்னான். இந்த ட்ராமா போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்ட்டான். ரொம்ப மோசமான மோசமானவேன்ட்டான் தன்னை பொறுத்தளவு. விஜய் பேசுகிற பேச்சுகள் எல்லாமே எழுதி கொடுத்ததும் அவருடைய ட்ரமாட்டிக் சொந்தமாக அவர் பேச நினச்சது, இப்படி ரெண்டு மிக்சிங்காக இருக்குது. அவருக்கு பின்னாடி ஒரு டீம் ஒர்க் பண்ணுது. அந்த டீமில் பிஜேபி இருக்கா, அந்த டீமில் பழைய திமுககாரன் இருக்கானா, இல்லை அந்த டீமில் நாம் தமிழர்லேருந்து வெளியே போனவன் இருக்கானா என்பது இப்போ தெரியலை, வெளியே தெரியும் விரைவில். யூகங்கள் அடிப்படையில் பாஜகவுடைய சி டீம் என சொல்லுவதை நான் ஏற்றுக்க தயாராக இல்லை. அது வருங்கால செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும். அந்த விஜய் தனக்கு போட்டியாக வந்துட்டேன் தான் வாயிலையும் வயிற்றிலையும் seeman அடிச்சுக்கிறார். seeman தன்னை மட்டுமே நம்பின ஒரு அரசியல்வாதியாக இருப்பது வர வளர முடியாது. நீ வழிகாட்ட முடியாது. நீ கொள்கை கோட்பாடுகளை முன் வச்சேனா, நீ தமிழ் தேசியம்னு சொன்னேன்னா, நீ இன அரசியல் பேசுகிற, இனவாத அரசியல் பேசுகிற. உன்னைய பார்த்துட்டு கஸ்தூரியும் இனவாத அரசியல் பேசுகிறான். ஓ அரசியல் தான், seeman அரசியலும் கஸ்தூரியோட அரசியலும் ஒன்று, தெலுங்கு எதிர்ப்பு அரசியல். நீ இங்கே என்ன அரசியல் பண்ண போகிற?
இங்கே வந்து மொழி உரிமை அரசியல், இன உரிமை அரசியல் என்பது காலகாலமாக இருக்குது. எண்பதுகளில் தமிழ்நாடு முழுக்க சுவர்களில் பார்த்தீங்கன்னா தமிழா இன உணர்வு கொள் அப்படின்னு சுவரெழுத்துக்களை நீங்கள் பார்க்கலாம். மதுரைக்காரங்க தான் எழுதி போடுவாங்க. மதுரையிலேருந்து சென்னை வர அந்த தமிழா இன உணர்வு கொள் என்கிற ஒரு வார்த்தை எண்பதுகளில் நீங்கள் பார்க்கலாம். அந்த எழுத்துக்கு ஏற்பாடு செய்தவர்கள் திராவிடர் கழகத்துக்காரர்கள். நீ அந்த திராவிடத்தை எதிர்த்து தான் காலி பண்ண நினைக்கிறேன். திராவிடம் என்பது ஒரு தேசியம் அல்ல, தமிழ் தேசியம் என்பது ஒரு தேசியம். தேசியம்னா அது ஒரு கருத்துருவாக்கம் கிடையாது. ஒரு முதலாளித்த சமூகம் வளர்ந்து வரும் பொழுது, இருபதாம் நூற்றாண்டு வளர்ந்து வரும் பொழுது ஜனநாயகத்தை உள்ளடக்கி சாதி எதிர்ப்பு, சுரண்டல் எதிர்ப்பு, பெண்ணடிமை எதிர்ப்பு, பழமை எதிர்ப்பை முன்னிறுத்தக்கூடிய தமிழ்நாடு என்கிற வரைபடத்திற்குள்ளே வாழக்கூடிய மக்களை இணைத்து அரவணைத்து கொண்டு செல்வதற்கு பேர் தான் தேசியம் என்பது. நீ தேசியம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிற, தெலுங்கை திட்டுறவன், இந்திய திட்டுறவன் எல்லாருமே தேசியம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இன உரிமை பேசுகிறவனும் தேசியம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான், இனவாதம் பேசுகிறவனும் தேசியம்ன்ற உரிமையை பயன்படுத்துகிறான். ஆக மொழி உரிமை, இன உரிமையை உள்ளடக்கிய, ஜனநாயகத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கு தமிழ்நாட்டிலே அரசியல் இயக்கங்கள் இருக்கிறார்கள். முன்ன மாதிரி மீடியா பிரபலமாக ஆகாமல் இருக்கலாம். நாங்கள் இருக்கோம், தியாகு இருக்கிறார், பொழிலன் போன்றவர்கள் இருக்கிறாங்க. தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தக்கூடிய அழுத்தமான கருத்தியலாளர்கள் இருக்கிறாங்க. நீ இன அரசியல் பேசுபவன் கிடையாது, இனவாத அரசியல் பேசுபவன், தவறாக இளைஞர்களை வழி நடத்துபவன். நீ கற்றுக்கணும். நீ தமிழ், நான் இன இன அரசியல் பேசுகிறேன், தமிழ் இனத்துக்காக தான் பேசுகிறேன்னு அத்தோட நிறுத்திக்க. இனவாத அரசியல் பேசுகிற, இன்னொரு இனத்துக்கு எதிராக பேசுகிற, ஏன் மற்ற எல்லாத்தையும் விரட்டுன்ற, நான் தான் ஆளணும் எல்லாரும் வாழணுன்ற, ஆள்பவனுக்கு என்ன சர்டிஃபிகேட் வச்சா நீ வாழ முடியும் அப்படின்னா வா, சட்ட திருத்தம் கொண்டு வா. தமிழ்நாட்டிற்குள் தமிழன் தான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவன் தான் ஆளணும், தெலுங்கு நாட்டில் தெலுங்கன் தான் ஆளணும். செய், அங்கங்கே அவன் ஜெயிக்கிறான், ஆள்றான். தமிழ்நாட்டினுடைய வளர்ந்த தன்மை, உலகத்தினுடைய பரந்த தன்மையை புரிந்து கொண்டவர்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கான். முட்டாள் இல்லை தமிழ்நாட்டு வாக்காளர்கள், முட்டாள் இல்லை. முட்டாளாக இருந்திருந்தா வடக்க மாதிரி பாஜகவுக்கு இங்கே வாக்களித்து ஜெயிக்க வச்சுருப்பான், இல்லாட்டி உன்னையும் ஜெயிக்க வச்சுருப்பான். உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான் தமிழ்நாட்டுக்காரன். அதை தெளிவாக நாங்கள் ஒன்று சொல்லுகிறோம். இங்கே தேசியம் என்பது ஜனநாயகத்தோடு சேர்ந்து வளரணும், சாதி மறுப்போடு சேர்ந்து வளரணும். இந்த தமிழ்நாடு எல்லைக்குள்ளே வாழக்கூடிய பிற மொழி பேசக்கூடிய மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியதாக தேசியம் என்பது இருக்கும். அதுதான் தமிழ் தேசியம்.
அந்த தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்பது என்பது தான் முற்போக்கானது, இடதுசாரி தன்மை உள்ளது, மக்களுக்கானது தமிழ் தேசியம் என்பது. உன் போன்ற சவடால் பேர்வழிகளுக்கானது அல்ல. உனக்கு விஜயை பார்த்தாலும் பயம், யாரை பார்த்தாலும் பயம். நீ எதிர்கட்சியாக இருந்தாலும் திமுகவை தான் எதிர்ப்ப, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுகவை தான் எதிர்ப்ப. முதன்மை எதிரியான தமிழ்நாட்டிற்கும் டெல்லிக்கும் முரண்பாடு. மோடி, அமித்ஷா, அதானி, அம்பானி, தோவல் உட்பட ஒரு எதிரி கும்பல் தமிழ்நாட்டினுடைய மொழியை, பண்பாட்டை, கல்வியை, அதிகாரத்தை பறித்து கொண்டிருக்கிறான். அவனை எதிரியாக முன்னிறுத்திய ஒரு அரசியலை முன்னெடுப்பது தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் சீமானும் நிற்க முடியாது, விஜயும் நிற்க முடியாது.
நன்றி சார்.
நன்றி.